ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பிப்ரவரி 4ஆம் தேதி நாங்கள் நடத்துகின்ற kongu மண்டல எழுச்சி மாநாட்டிற்கான விளக்க கூட்டமாக இன்றைக்கு கரூரிலே நடத்தியிருக்கிறோம். பிப்ரவரி 4ஆம் தேதி பெருந்துறையிலே மாநாடு மட்டுமல்ல, அந்த மாநாட்டை ஒட்டி 12,000 பேர் கலந்து கொள்ளுகிற உலக சாதனை வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றோம். kongu மண்டலத்திலிருந்து 12,000 பெண்கள் அதில் கலந்து கொள்கிறார்கள். இது உலக சாதனையாக நிகழ்த்துவதற்கான அந்த ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். வள்ளிக்கும்மி என்பது kongu மண்டலத்தினுடைய பண்பாடு, ஒரு பாரம்பரிய கலை. இந்த வள்ளிக்கும்மியை தடை செய்ய வேண்டும் என்று ஒரு சில அமைப்புகள் தீர்மானம் கூட போட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் பெண்கள் ஒன்று சேர்ந்து இந்த வள்ளிக்கும்மியை நடத்துகிறார்கள். அதன் மூலமாக விழிப்புணர்வு பெறுகிறார்கள். ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இது உருவாக்கி இருக்கிறது. அதை பொறுக்க முடியாமல் அதற்கு எதிரான கருத்துக்களை சொல்கிறவர்கள் ஏதோ உள்நோக்கத்தோடு பேசுகிறார்கள். ஆனால் எதிர்ப்பு வர வரத்தான் நாங்கள் 10,000 என்றிருந்த அந்த சாதனை நிகழ்வு இது 12,000 மாறியிருக்கிறது. ஆனால் அந்த வள்ளிக்கும்மி நிகழ்வு அந்த சாதனைக்கு பிறகு உலக அளவிலே பேசப்படும். கரூர் மாநகரத்தை பொறுத்தவரை பேருந்து நிலையம் வெகு ஆண்டுகளாக எதிர்பார்த்து கொண்டிருந்தது. நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பேருந்து நிலையம் இதுவரை வராமல் இருப்பது கரூர் மக்களுடைய வருத்தத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது. இதற்கு மேலும் கரூர் மாநகரத்திலே அமைய இருக்கிற அந்த பேருந்து நிலையத்தை தாமதப்படுத்தக்கூடாது. அதே போல பழைய பேருந்து நிலையத்திலே வசதிகள் இல்லாமல் மக்கள் அவதிப்படுகிறார்கள். புதிய பேருந்து நிலையம் அமைகின்ற வரை பழைய பேருந்து நிலையத்திலே என்ன வசதி இல்லையோ அதை உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும். கோயம்பள்ளி மேலப்பாளையம் உயர்மட்ட இணைப்பு பாலம் 10 ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டு பக்கம் பாலம் அமைந்து நடுவிலே இணைப்பில்லாமல் கிடப்பிலே கிடக்கிறது. இன்னும் தாமதப்படுத்துவது சரியாக இருக்காது. கடந்த 10 ஆண்டுகளாக நடைபெறவில்லை, அது ஒரு பக்கம். ஆனால் இப்போதும் தாமதம் ஆகக்கூடாது என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சென்ற ஆண்டு அது ஆரம்பிக்கப்பட்டுவிடும் என்று எல்லோரும் நம்பிக்கையோடு இருந்தார்கள். ஆனால் அந்த பால இணைப்பு இதுவரைக்கும் செய்யப்படவில்லை. இன்னும் தாமதப்படுத்தாமல் உடனடியாக செய்ய வேண்டும். அதே போல மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பல்வேறு முன்னெடுப்புகளை கரூருக்காக செய்திருந்தார். அதை நானும் அறிவேன். ஆனால் எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள் எல்லாம் வேகமாக நடைபெறாமல் தாமதமாகிறது என்பது வேதனைக்குரிய விஷயம். அத்தனை திட்டங்களையும் தாமதப்படுத்தாமல் உடனடியாக நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மக்களவை தேர்தலில் வந்து எத்தனை தொகுதி கேட்கலாம் முடியும்?
மக்களவை தேர்தலினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் துவங்கவில்லை. பேச்சுவார்த்தை துவங்கிவிட்டது என்று ஊடகங்களிலே வருகிற செய்திகளிலே உண்மை கிடையாது. பேச்சுவார்த்தை துவங்கும் போது அப்போது இதை பற்றி எங்களுடைய மாநில பொதுக்குழுவிலே முடிவெடுத்து அதற்கான பேச்சுவார்த்தையை நடத்துவோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி இந்த kongu வந்து கருத்து தெரிவிக்க சொல்லி மின்னஞ்சல் தேர்தல் செயலாளர். அதான் ஒரே நாடு தேர்தல் பத்தி நீங்க என்ன?
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அது அதிபர் ஆட்சி முறையை நோக்கி பயணிக்கின்ற திட்டம். அது நம்முடைய நாட்டினுடைய சூழ்நிலைக்கு அது ஒத்து வராது. அதனால் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அதற்கான குழுவை போட்டாலும் இந்த விஷயம் இப்போதைக்கு நடைமுறை சாத்தியம் அல்ல.
காவேரி கோதாவரி இணைப்பு திட்டம் ரொம்ப டிலே நடக்குது. அன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அது உங்க கருத்து?
தமிழ்நாடு ஏமாற்றப்படுகிறது. 2014ஆம் ஆண்டு பாரதத்தினுடைய பிரதமர் அவர்கள் தேர்தலிலே வாக்குறுதிகளை கொடுத்த போது தமிழ்நாட்டுக்கான ஒரு முக்கிய வாக்குறுதியாக கங்கையும் காவிரியும் இணைக்கப்படும் என்று சொன்னார். அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. 2019 கோதாவரியை கொண்டு வந்து இணைப்போம் என்று சொன்னார்கள். அதற்கும் எந்த முன்னெடுப்பும் எடுக்கப்படவில்லை. இப்ப 24 எதை இணைப்போம் என்று சொல்லுவார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பல்வேறு விஷயங்களை பேசுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இப்படி 2014 வைத்த அந்த தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்பதை பேச மறுக்கிறார்கள். 2014 18-19% வாக்குகள் பெற்றோம் என்று சொன்னால் அந்த கூட்டணி பிஜேபி கூட்டணியிலே காவிரியும் கங்கையும் இணைப்போம் என்ற அறிவிப்பு ஒரு முக்கிய காரணம். ஆனால் ஆட்சிக்கு வந்த பின்னால் அதை பற்றி கவலையே இல்லாமல் இருப்பதை கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது.
தொடர்ந்து அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா ஊழியத்துல வெளியூர் அமைச்சர் மேல சொல்லி குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருக்காரு.
ஊழல் செய்தவர்கள் விசாரணை வளையத்துக்குள்ளே வரலாம். அதில் உண்மை இருந்தால் தண்டனையும் பெறலாம். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஊழலுக்கும் லஞ்சத்திற்கும் முழுமையாக எதிர்கருத்து கொண்டவர்கள் நாம், கடுமையாக எதிர்ப்பவர்கள். ஆனால் அவரை ஒரு எதிர்கட்சியாக சொல்வதிலே ஒரு குறை என்று சொல்ல முடியாது. ஆனால் உள்நோக்கத்தோடு சொல்வதுதான் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வப்போது உள்நோக்கத்தோடு மிரட்டுகின்ற தோணியிலே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் மிரட்டுகின்ற தொனியிலே பேசியது கிடையாது. உண்மை தெரியாமலே பேசுவது அவருக்கு பல நேரங்களிலே பழக்கமாகி போகிறது. போகிற இடத்திலெல்லாம் அங்கிருக்கிற கட்சிக்காரர்கள் எழுதி கொடுப்பதை என்னவென்றே புரிந்து கொள்ளாமல் பேசுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அந்த நிலைப்பாட்டை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு வளர்கின்ற ஒரு அரசியல் தலைவர் அதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்று சொன்னால் அதில் நிற்க வேண்டும். பிறகு அதை விட்டுவிட்டு வேறொன்றுக்கு போகக்கூடாது.
தேசிய பேரிடராக தமிழகத்தில் இருக்கின்ற வெள்ளப்பெருக்கை மத்திய அரசு அறிவிக்கல. புதிய நிவாரணத்தை வெளியிடும் நல்ல நிவாரண அறிவிப்பு வெளியிட்டல.
சென்னையிலே புயலால் பேரிடர். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் 4 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டன. தென் மாவட்டங்களிலே மழையால் பேரிடர். ரெண்டு விஷயங்களும் மக்களுடைய வாழும் சூழ்நிலையை பிரச்சனையாக மாற்றி இருக்கிறது. உடனடி தேவைகளுக்காக மாநில அரசு நிவாரணத்தை அறிவித்து அதை கொடுத்திருக்கிறார்கள், கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது போதாது. கட்டமைப்புகள் நிறைய சரி செய்ய வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அதற்கு மாநிலத்தினுடைய நிதி போதாது, ஒன்றிய அரசு நிதி கொடுத்தாக வேண்டும். அதை வைத்துதான் கட்டமைப்புகளை திரும்பவும் பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும். நாம் கொடுக்கிற வரிப்பணத்திலே ஒரு 30% தான் நமக்கு திட்டங்களாக திரும்பி வருகிறது என்பது எல்லோருமே பேசக்கூடியது. நம்முடைய வரிப்பணத்திலே குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் சில வட மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசு நிதியை கொட்டி கொடுக்கிறது. ஆனால் மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு நாம் நிதி கொடுத்து உதவுகிறோம். அந்த நன்றி உணர்ச்சி ஒன்றிய அரசுக்கு வேண்டும். அதனால பேரிடருக்கான தேவையான நிதியை ஒன்றிய அரசு தாமதப்படுத்தாமல் உடனடியாக ஒதுக்க வேண்டும்.
கரூர் மாவட்டத்தில் வந்து திட்டங்கள் வந்து கிடப்பில் இருக்குன்னு சொன்னீங்களே, அதை வந்து தமிழக முதல்வரை சந்திச்சு அதை செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக தமிழக முதலமைச்சரிடத்திலே சொல்வது மட்டுமல்ல, சட்டமன்றத்திலும் அந்த திட்டங்களுக்காக நான் பேச இருக்கின்றேன்.
ஆனா முதலமைச்சர்கிட்ட சொன்னா கூட இது சொன்னமா இல்லையான்னு சந்தேகம் வந்துடும் எல்லாத்துக்கும். ஆனா சட்டமன்றத்திலேயே அந்த கோரிக்கையெல்லாம் வைத்து நிறைவேற்றுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன்.
கல்வி ஏறி அனுமதி பல வருஷமா கேட்டுட்டு நடவடிக்கை எடுக்க அதுக்கப்புறம் போராட்டமே வாங்கிட்டோம்.
எங்களுடைய நிலைப்பாட்டிலே அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கல் இறக்க அனுமதிப்பது ஒன்றுதான் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கும். அதற்கான அந்த முயற்சிகளை, அந்த திட்டத்தை மாநில அரசு கொண்டு வர வேண்டும் என்று பல நேரங்களிலே நாங்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அதற்கான போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். சட்டமன்றத்திலும் கல் இறக்குவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறோம். அதை தொடர்ந்து அந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி அரசுக்கு கொடுக்கிற அழுத்தத்தை அதிகமாக கொடுப்போம்.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.